வணக்கம். நம்ம சேனலில் மத்திய மற்றும் மாநில அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் பல வீடியோக்களை வரிசையாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோவில் 21 மாத அகவிலைப்படி DA நிலுவை சார்ந்து சற்று முன் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சார்பில் புதிய அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை யார் வெளியிட்டிருக்காங்க, என்ன மாதிரியான கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளது என்பது குறித்த விவரங்களை பார்ப்போம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது திமுக தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தது. குறிப்பாக தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் பல புதிய வாக்குறுதிகளை கொடுத்திருந்தது. இந்த நிலையில் நடைபெற்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்று தமிழக முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் தலைமையில் திமுக அரசு அமைந்தது. அதற்கு பின்பு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பல நலத்திட்ட உதவிகளை செயல்படுத்தி வந்தார். இருப்பினும் திமுக அரசு தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றம் செய்யாததால் அரசு ஊழியர்கள் அதிருப்தியில் உள்ளார்கள். இந்த நிலையில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அரசு ஊழியர்களுடைய கோரிக்கைகள் சார்ந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழக அமைச்சர்களை கொண்ட குழு ஒன்றை அமைத்துள்ளார். இந்த குழுவானது அரசு ஊழியர்கள் சங்கத்தினரோடு பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும், சரண் விடுப்பு சலுகை மீண்டும் வழங்கப்பட வேண்டும், தமிழ்நாடு அரசு அலுவலர்களுக்கு வழங்கிய ஏழாவது ஊதியக்குழு நிர்ணயத்தில் 21 மாத நிலுவைத் தொகையை பணியாளர்களுக்கு வழங்காமல் நிலுவையாக உள்ளதால் அதனை விடுவித்து 21 மாத நிலுவைத் தொகையினை வழங்கிட வேண்டும் என்பது உட்பட 10 அம்ச கோரிக்கைகளை வைத்தது. 2025-2026 நிதியாண்டுக்கான தமிழ்நாடு பட்ஜெட்டில் அரசு ஊழியர்களுக்கு சரண் விடுப்பு சலுகை 2026ஆம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்கு ஊழியர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்தார்கள். இந்த நிலையில் அதற்கு பின்பு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சட்டசபை விதி எண் 110 கீழ் அரசு ஊழியர்கள் ஈட்டிய விடுப்பை சரண் செய்து பணப்பலன்கள் பெறக்கூடிய நடைமுறை முன்கூட்டியே, அதாவது 1/10/2025 முதல் செயல்படுத்தப்படும் என்று அறிவிப்பை வெளியிட்டது குறிப்பிடத்தக்கது.
இதற்கு இடையில் அரசு ஊழியர்கள் தங்களுடைய 10 அம்ச கோரிக்கைகளை செயல்படுத்தும் வரையில் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவிப்பை ஏற்கனவே வெளியிட்டார்கள். இந்த நிலையில் அமைச்சர்கள் கோரிக்கையினை ஏற்று அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தங்களுடைய போராட்டத்தை ஜூன் மாதம் தள்ளி போட திட்டமிட்டார்கள். பழைய ஓய்வூதிய திட்டம் உட்பட கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சமீபத்தில் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். சட்டசபை கூட்டத்தொடர் முடியும் வரையில் போராட்டத்தை தள்ளி போட வேண்டும் என்று அவர்களிடம் அமைச்சர்கள் தரப்பில் வலியுறுத்தப்பட்டது. இந்த நிலையில் தற்போது போராட்டம் சார்ந்து புதிய முடிவை அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்கள் எடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.